வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா வட்டி பிள்ளையார் கோயில். இந்த வட்டி பிள்ளையார் கோயிலில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு உங்களுக்கு வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா வட்டி பிள்ளையார் கோயில். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கத்தில் வட்டி பிள்ளையார் கோயில் main branch, C U B main branch பக்கத்துலேயே இருக்குங்க அந்த வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வட்டி பிள்ளையார் கோயில். அந்த வட்டி பிள்ளையார் கோயில் ஸ்ட்ரீட்டில் மெயின் ரோட் பக்கத்துலேயே உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து include car parking also available. உங்களுக்கு கார் பார்க்கிங் மாசாக பெருசாக வந்துடும். உங்களுக்கு டூ வீலர் பார்க்கிங் ஏரியா வந்து சூப்பரான ஏரியாங்க, அட்டகாசமான ஏரியா. உங்களுக்கு கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வட்டி பிள்ளையார் கோயில். இந்த வட்டி பிள்ளையார் கோயிலேருந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீநகர் காலனி ரொம்ப பக்கம். உங்களுக்கு Srinagar colony C U B bank main branch வந்து உங்களுக்கு ரொம்ப பக்கம். அதுமாரி பார்த்திங்கன்னா நாலு ரோடு இந்தியன் பேங்க் ரொம்ப பக்கம் உங்களுக்கு. நாலு ரோட்டில் அதுமாரி K F C, Indian bank, bank of Baroda இதெல்லாம் வந்து ரொம்ப பக்கம். உங்களுக்கு சிட்டி லிமிட்டில் உள்ள வீடு தாங்க இந்த வீடு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வந்து வட்டி பிள்ளையார் கோயில். அந்த வட்டி பிள்ளையார் கோயிலில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இப்போ ஸ்டெப்புலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான படியில், அதாவது ஸ்டெப்பு வந்து ரொம்ப கம்மியான படியில் அழகான ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. நார்த்து ஃபேஸிங்கு, வாஸ்துபடி கட்டியிருக்காங்க. வீடு நல்ல பெருசுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு சதுரடிக்கு மேலே வீடு இருக்கும். இது முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பால்கனி ஏரியா. அந்த பால்கனி ஏரியாவில் ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த பால்கனியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பால்கனியில் கீழே வந்து கிரில்லாம் போட்டிருக்காங்க. அங்கே சேஃப்டி கேட் போட்டிருக்காங்க, கிரில் போட்டிருக்காங்க. நீங்கள் இறங்கி ஈவினிங் நேரத்தில் உட்காரதோ இல்லை சிட் அவுட் பண்ணிக்கிறதோ கொள்கிறதோ பால்கனி தேவைப்பட்டால் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை வீட்டுக்கு நீங்கள் லோட் பண்ணும்போது ஜாமான் இந்த பால்கனி வழியாகவே லோட் பண்ணிக்கலாம். ஆமாம், உங்களுக்கு படி வழியாக தூக்கிட்டு வர முடியலன்னா கூட நீங்கள் வண்டி உள்ளே வர வச்சு பால்கனி வழியாக லோட் பண்ணிக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வட்டி பிள்ளையார் கோயில். அந்த வட்டி பிள்ளையார் கோயிலில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தாங்க பார்க்க போகிறோம். பதிமூணாயிரரூபா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு. வடக்கு பார்த்த திசை, வடக்கு திசை உள்ள வாசப்படி. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவும் கூட. வாடகையும் அட்வான்ஸு நெகோசியேஷன் தான். வாங்க, பார்ட்டி நல்லா இருந்தால் கண்டிப்பாக ஓனர் கம்மி பண்ணிப்பாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வட்டி பிள்ளையார் கோயில். அதில் உள்ள ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் பார்க்குறோம். ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மாசாக பெருசாக இருக்கும். ஃபுல்லுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிரானைட் தான். அருமையான ஃப்ளோர், அருமையான ஃப்ளோரில் கிரானைட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் ரெண்டு ஃபேன் பாயிண்ட் வந்துடுது. ஹாலில் அதுமாரி நீங்கள் ஊஞ்சல் ஊஞ்சலும் நீங்கள் ஹாலில் யூஸ் பண்ணிக்கலாம். ஊஞ்சலுக்கு தனியாக ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. டிவிக்கு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடு விண்டோ வந்துடுது உங்களுக்கு. ரைட்டு சைடும் விண்டோ வந்துடுது, லெஃப்ட்டு சைடு வந்துடுது, விண்டோ வந்துடுது. ஏற்கனவே இந்த வீடு வந்து நான் தான் பேங்க்கு மேனேஜருக்கு பண்ணி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ரெண்டு வருஷம் இருந்தாங்க. அவங்க வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஹையர் போஸ்ட் அவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆஃபீஸ் வச்சுருந்தோம். அந்த ஆஃபீஸும் அதுமாரி பார்த்திங்கன்னா நல்ல விதமாக ஒரு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சு, அவங்களும் போயிருக்காங்க. அருமையான ராசியான ஒரு வீடுங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. உங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டர்லேருந்து எல்லாமே கிளியர் வாட்டர் தான். உங்களுக்கு இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூம்ங்க. ரெண்டு பெட்ரூமே நல்லா பெருசு. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் அவைலபிளாக இருக்குது, ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது, கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரெண்டு சைடு உங்களுக்கு விண்டோ வந்துடுது. ரெண்டு சைடு விண்டோ. மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் பாயிண்ட்டு, உங்களுக்கு ஃபேன் பாயிண்ட் வந்துடும். அது இல்லாமல் ரைட் ஹேண்ட் சைடும் ஒரு விண்டோ, மொத்தம் மூணு விண்டோ வந்துருங்க. டே டயத்தில் நல்லா வெளிச்சமாக இருக்கும். செல்ஃபு ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. மேலே அதுமாரி ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த வீட்டுக்கு த்ரீ ஃபேஸ் கனெக்ஷனுங்கிறதுனால நீங்கள் எல்லா ரூமுக்கும் ஏசி போட்டுக்கலாம். ரெண்டு ரூமுக்கும் ஏசி போட்டுக்கலாம். ஹாலில் தேவைப்பட்டாலும் நீங்கள் போட்டுக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வந்து பார்த்திங்கன்னா வட்டி பிள்ளையார் கோயில். அந்த வட்டி பிள்ளையார் கோயிலில் ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வீடு தாங்க வாடகைக்கு வந்திருக்கு. இந்த ரூம்லேயும் உங்களுக்கு ஃபேன் ஆல்சோ அவைலபிள். ஹால்லேயும் ரெண்டு ஃபேன் வந்துடும். இந்த ரூம்லேயும் ஒரு ஃபேன் வந்துடும். அது இல்லாமல் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பூஜை ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை ஸ்டோர் ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த வீட்டில் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் யாராக இருந்தாலும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. சூப்பரான வாஸ்துபடி கட்டப்பட்ட வீடு. ஃப்ளோரு எல்லாமே, ஃப்ளோர் டைல்ஸு, வாலு எல்லாமே வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ரெடி டு ஆக்குப்பைடில் உடனே வந்தீங்கன்னா உடனே குடி ஏறிக்கலாம். அந்தளவுக்கு ரெடி டு ஆக்குப்பைடில் இருக்குது. அதுமாதிரி செல்ஃபு ஸ்லாப்லாம் அவைலபிளாக இருக்குது. பூஜை ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய செல்ஃபு கொடுத்துருக்காங்க, ஸ்லாப்பு கொடுத்துருக்காங்க, எல்இடி லைட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பல்பு லைட்டு எல்லாம் அவைலபிளாக இருக்குது. எல்லா டோருக்கும் ஸ்டாப்பரும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட டோர் ஸ்டாப்பரும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுமாரி பார்த்திங்கன்னா நம்ம பார்க்க போகிறது இது மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். அதுமாரி செல்ஃபு ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. இந்த ரூமுக்கும் வந்து உங்களுக்கு fan also available, A C point also available. வென்டிலேஷனுக்கு window வந்துடுது. விண்டோவும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுமாரி ட்ரெஸ்ஸெல்லாம் வைக்கக்குள்ள உங்களுக்கு ஹேங்கரிங்லாம் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அதனால் நீங்கள் ஹேங்கர் பண்ணணுன்னே தேவையில்லை, எல்லாமே ரெடியாக இருக்குது. மேலே வந்து ஊக்கு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்கள் வீட்டில் இருந்தால் கூட நீங்கள் தொட்டில் கட்டிக்கலாம். டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா western toilet, floor tiles, wall tiles எல்லாம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு ஒன் மோர் டைம் அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. வீடை ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வாட்டர் ஹீட்டர் தேவைப்பட்டாலும் நீங்கள் இதிலே வந்து மேலே வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ளோர் டைல்ஸு, வால் டைல்ஸ் எல்லாமே எல்லாமே ஃப்ளோரு, வால் டைல்ஸு எல்லாமே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. சூப்பரான ஓனர், ஓனரும் ஸ்டாஃப் கேட்டகிரி தான், கவர்மெண்ட் ஸ்டாஃபு. இந்த வீட்டுக்கு வரவங்களும் அதுமாரி ஸ்டாஃபாக தான் பார்க்குறாங்க. Government staff, private staff, bank sector, இதேமாரி ஆளுங்களாக தான் பார்க்குறாங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைனிங் ஹாலு. டைனிங்க்கு தனியாக ஒரு ரூம் ஸ்பேஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு washing machine point also available. ஒரு விண்டோவும் வந்துடுது, ஹேண்ட் வாஷும் வந்துடுது. செல்ஃபு அவைலபிளாக இருக்குது, ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது, செல்ஃபும் அவைலபிளாக இருக்குது, உங்களுக்கு ஸ்லாபும் அவைலபிளாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ரைட் ஹேண்டில் கிச்சன் வந்துடும். காமன் டாய்லெட் வந்து ரெண்டு டாய்லெட் வந்துடும் உங்களுக்கு. ஒன்று ஒன்று இந்தியன் டாய்லெட் வந்துடும். அது இல்லாமல் காமன் பாத்ரூம் வந்துடும். அட்டாச்சு வெஸ்டர்ன் உங்களுக்கு.
கிச்சன் ஏரியா நல்லா மாசாக பெருசாக இருக்குது. லேடிஸுக்கு பொறுத்தவரைக்கும் கிச்சன் தான் ரொம்ப மெயினு. கிச்சன் நிறையா வீடு வந்து சின்னதாக பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீட்டில் கிச்சனும் பெருசாக இருக்குங்க. செல்ஃப் அவைலபிளாக இருக்குது, ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. ட்ரிங்கிங் வாட்ரு, கிளியர் வாட்ரு, பக்காவான கிளியர் வாட்ரு. போர் வாட்டரை தான் மே டேரெக்டாக மேலே ஏற்றுறாங்க. குடிக்கிற தண்ணி, புழங்குற தண்ணி எல்லாமே உங்களுக்கு முனிசிபாலிட்டி வாட்ரு தான். உங்களுக்கு தேவைப்பட்டால் சப்போஸ் வரலன்னா அதுக்கு தனியாக போர் வாட்டரும் வச்சுருக்காங்க. போர் வாட்டரும் யூஸ் பண்ணிக்கலாம். கொல்லையில் வந்து மெட்டல் கேட்டும் கொடுத்துருக்காங்க. Safe and secure. அதுமாரி நீங்கள் கையில் துவைக்கணுன்னா கூட ஒரு கல்லும் கொடுத்துருக்காங்க. அந்த கல்லுலேயே நீங்கள் வந்து கையில் துவைச்சிக்கலாம். அதுமாரி ஹேண்ட் வாஷும் கொல்லையில் வந்துடுது. காமனாக ஒரு பாத்ரூம் வந்துடுதுங்க. இது வந்து உங்களுக்கு காமன் பாத்ரூமும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுமாரி பார்த்திங்கன்னா காமன் டாய்லெட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட்டாக வந்துடுது. அதாவது இந்த வீட்டுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் ஒன்று, இந்தியன் டாய்லெட் ஒன்று, பாத்ரூம் ஒன்று, மொத்தம் மூணு இருக்குங்க. ஓகேங்களா? வீடு ரெண்டு பெட்ரூமு, ஒரு டைனிங் ஹாலு, ஒரு பூஜை ரூமு, உங்களுக்கு கிச்சனு, ஹாலு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கார் பார்க்கிங் தாங்க பெருசு, மாசான கார் பார்க்கிங். இனோவா கார் இருந்தால் கூட நிப்பாட்டிக்கலாம். இனோவா, கிரெட்டா, அதுமாரி உங்களுக்கு லாங் காரு, கியா கியா கார்னவர் தான் ரொம்ப பெருசு, அதுவும் நல்லா நிப்பாட்டிக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா வந்து வட்டி பிள்ளையார் கோயில். அந்த வட்டி பிள்ளையார் கோயில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தான் வீடு பார்த்துட்ருக்கீங்க. இங்கேருந்து வந்து வந்து உங்களுக்கு பேங்க்கு வந்து என்னென்ன பேங்க் அவைலபிளாக இருக்குது பக்கத்துலன்னு பார்த்தீங்கன்னா Indian bank, bank of Baroda, அப்புறம் கெ கனரா பேங்க்கு, அது இல்லாமல் சியூபி மெயின் பிரான்ச்சு. அதுமாரி பேங்க்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுலேருந்து ஏழு பேங்க்கு வந்து நியர்பையில் இருக்குது. நடந்து போனாலே நீங்கள் பஸ் ஸ்டாண்டு போயிடலாம். இங்கேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாண்டு, வாக்கப் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டு, ஃபிஷ் மார்க்கெட்லாம் இங்கேருந்து உங்களுக்கு ரொம்ப பக்கம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குது இந்த வீடு. பதிமூணாயிரரூவா வாடகை, ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. நார்த்து ஃபேஸிங். மாடி வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. வெதரிங் கோர்ஸ் போட்டிருக்காங்க. வெதரிங் கோர்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து பழைய காலத்து அந்த ஓடு போட்டிருக்காங்க. அதனால் கூலிங்காக இருக்குது வீடு. உங்களுக்கு மாடியில் வந்து வத்த காய வைக்க, மிளகா வத்த காய வைக்க எல்லாத்துக்கும் ரொம்ப பயனாக இருக்கும். அருமையான ஒரு லொக்கேஷன். துணியெல்லாம் காய வைக்கிறதுக்கெலாம் நல்லா பயனாக இருக்கும். சூப்பரான ஏரியா. ஓகேங்களா? யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாரும் வீடு வேணும் கேட்டால் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோ தூரம் உங்களுக்கு வேற ப்ரோமோ ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத்.
இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் நல்லா ஆ சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and and channel. அது this very like. Ah ah.
ah Ah.